தென் தமிழகத்தின் விவசாயத்தை பெருங்குடி மக்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பதற்கும் குடிநீர் ஆதாரத்தை பெருக்குவதற்கும் கர்னல் பென்னி குக் அவர்கள் முல்லை பெரியாறு என்ற நம்முடைய ஜீவாதார பிரச்சனையாக இருந்த தண்ணீர் பிரச்சனை, நீர் பிரச்சனையை தீர்ப்பதற்கு ஒரு தலை சிறந்த அணைக்கட்டினை நம் மக்களுக்காக கட்டி இந்த பகுதி மக்கள் விவசாயத்தில் செழித்து வளர்வதற்கு அவர் ஆற்றிய தொண்டு தியாகம் இன்றைக்கும் தமிழக மக்கள் அனைவராலும் போற்றப்படுகிற சூழ்நிலையில் அவருடைய பிறந்த நன்னாளை முன்னிட்டு அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய உன் தொண்டர்களை உரிமை மீட்கின்ற குழுவில் நாங்கள் அவருக்கு உரிய மரியாதையை வணக்கத்தை தெரிவித்துக்கிறோம். இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள்தான் முல்லை பெரியாருடைய நீர்மட்டத்தினை நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அடியிலிருந்து நூற்றி முப்பத்தி ஆறு அடியாக பராமரிப்பு பணிகளுக்காக குறைக்கப்பட்ட அந்த நீரின் அளவினை மிகப்பெரிய ஒரு சட்ட போராட்டம் நடத்தி உச்ச நீதிமன்றம் சென்று முதல் கட்டமாக நூற்றி நாற்பத்தி ரெண்டு அடி நூற்றி முப்பத்தி ஆறு அடியிலிருந்து நூற்றி நாற்பத்தி ரெண்டு அடியாக உயர்த்தி கொள்வதற்கும் பேபி அணை சிற்றணையை பழுது நீக்கம் செய்யப்பட்டதற்கு பின்னால் அதனுடைய முழு கொள்ளளவான நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடியாக உயர்த்துவதற்கு மாண்புமிகு அம்மா அவர்தான் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பினை நமக்காக, நம்முடைய மக்களுக்காக மாண்புமிகு அம்மா அவர்தான் பெற்றுத் தந்தார்கள் என்பதுதான் வரலாறு. அந்த வரலாற்றை, இந்த திட்டத்தை பல்வேறு சிரமங்களுக்கு இடையில் தன்னுடைய சொத்தையெல்லாம் விற்று ஆங்கிலேய கவர்மெண்ட் நிதியுதவி செய்யாத சூழ்நிலையிலும் பென்னி குக் அவர்கள் இந்த அணையை கட்டி முடித்து ஒரு தியாக செமலாக நம் மக்கள் மக்களால் போற்றப்படுகிற ஒரு நல்ல சூழலை, பெரும் பாக்கியத்தை நமக்கு தந்திருக்கிறார்கள். மாண்புமிகு அம்மா அவர்களும் அவருடைய புகழை என்றென்றும் நிலைத்து நிற்பதற்காக இந்த பகுதி, நம்முடைய லோயர்கேம்ப் பகுதியில் மணிமண்டபத்துடன் கூடிய முழு உருவச் சிலையை மாண்புமிகு அம்மா அவர்கள்தான் நிறுவினார்கள். அவர்களே நேரடியாக வந்து திறந்து வைத்தார்கள். அதோடு மட்டுமல்லாமல் தேனி புதிய பஸ் நிலையத்திற்கும் பென்னிக்கு பஸ் நிலையம் என்ற பெயரினையும் மாண்புமிகு அம்மா அவர்கள் சூட்டினார்கள் என்பதையும், ஆக நன்றி மறவாத நல்ல உள்ளவங்களுக்காக நல்ல உள்ளங்களாக விளங்கி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு அம்மா அவர்கள் நம் மக்களுக்கு செய்த தியாகத்தை போற்றுகிற வகையில் பென்னி குக் அவர்களுக்கு உச்சபட்ச மரியாதையும் மாண்புமிகு அம்மா அவர்கள் தான் பெற்றுத் தந்தார்கள் என்பதை நான் இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதன் முயற்சியின் பலனாக, மாண்புமிகு அம்மா அவர்கள் எடுத்த முயற்சியின் பலனாக இன்றைக்கு நம்முடைய மக்கள் முல்லை பெரியாறு ஐந்து ஆறு மாவட்டங்களுக்கு நீராதாரத்தை குடிநீர் பிரச்சனை தீர்ப்பதற்கும் விவசாயத்தில் முழுமையாக பயன்படுத்துவதற்கும் பதினெட்டாம் கால்வாய், தந்தை பெரியார் கால்வாய், பிடிஆர் கால்வாய் போன்ற துணை கால்வாய்களுக்கு நீர் சென்று அங்கு வாழ்கின்ற மக்களுக்கு விவசாயத்தை பயன்படக்கூடிய ஒரு நல்ல சூழலை மாண்புமிகு அம்மா அவர்கள் உருவாக்கி தந்திருக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, ரொம்ப சந்தோஷம். ரெண்டாயிரத்தி ஆறில் தான் ரெண்டாயிரத்தி மாண்புமிகு அம்மா அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறு தமிழகத்தினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்றிருந்த நிலையில் ரெண்டாயிரத்தி ஆறு பிப்ரவரி மாதம்தான் மாண்புமிகு அம்மா தான் உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பினை பெற்றார்கள். கேரள அரசு அந்த நிலையில் அந்த காலகட்டத்தில் அங்கு சட்டமன்றத்தில் ஒரு சட்டத்தை நிறைவேற்றினார்கள். திருத்த சட்டத்தை ரெண்டாயிரத்தி மூணு என்ற திருத்த சட்டத்தினை அவர்கள் நிறைவேற்றினார். அந்த சட்டத்தின் மூலமாக முல்லை பெரியாறு அணை உள்பட கேரளாவில் இருக்கின்ற அத்தனை அணைகளுடைய நீர்மட்டத்தினை வரையறுத்துகின்ற சட்டமாக அந்த சட்டம் இருக்கிறது என்று மாண்புமிகு அம்மா அவர்கள் நினைத்து உடனே கடும் கண்டனத்தை தெரிவித்தார்கள். அதோடு மட்டுமல்லாமல் உச்ச நீதிமன்றம் சென்று உச்ச நீதிமன்றத்தில் தீர்ப்பு வழங்கப்பட்டதற்கு பின்னால் கேரள அரசு இம்மாதிரியான சட்டத்தை இயற்றியது இந்திய அரசியல் சட்டத்திற்கு முரணானது, அதை ரத்து செய்ய வேண்டும் என்று மாண்புமிகு அம்மா அவர்கள் வழக்கு தொடுத்தார்கள். ரெண்டாயிரத்தி ஆறு பிப்ரவரி ஏப்ரல் மாதம் தேர்தல் நடந்தது. துரதிருஷ்டவசமாக திமுக ஆட்சிக்கு வந்தது. ஆட்சிக்கு வந்து அந்த சட்டத்தை மாண்புமிகு அம்மா அவர்கள் கேரள அரசு இயற்றிய சட்டத்தை உச்ச நீதிமன்றத்தில் கொடுத்த வழக்கினை திமுக அரசு எந்தவித முன்னேற்பாடும் செய்யாமல் அந்த வழக்கை கிடப்பில் போட்டார்கள். இதுதான் உண்மை. மீண்டும் மாண்புமிகு அம்மா ரெண்டாயிரத்தி பதினொன்னில் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்றதற்கு பின்னால் மாண்புமிகு அம்மா அவர்கள் உச்ச நீதிமன்றம் சென்று கேரள அரசினுடைய அந்த சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும், முல்லை பெரியாறில் நாங்கள் பெற்ற அந்த உரிமையை நிலைநிறுத்த வேண்டும், ரெண்டாயிரத்தி ஆறில் பெற்ற தீர்ப்பினை உறுதி செய்யப்பட வேண்டும் என்ற வழக்கு தொடுத்ததை துரிதப்படுத்தி மீண்டும் மாண்புமிகு அம்மா அவர்கள்தான் ஏற்கனவே மாண்புமிகு அம்மா அவர்கள் பெற்ற தீர்ப்புக்கு உறுதி தீர்ப்பாக, நிரந்தர தீர்ப்பாக நூற்றி முப்பத்தி ஆறுல இருந்து நூற்றி நாற்பத்தி ரெண்டு அடியாக நீரை தேக்கிய முன்னால் சொன்ன தீர்ப்பு உறுதி செய்யப்பட்டது. அதோடு மட்டுமல்லாமல் கேரள அரசு பேபி அணையும் சிற்றணையும் பழுது நீக்கம் செய்வதற்கு எந்தவித இடையூறும் செய்யக்கூடாது என்ற சட்ட பாதுகாப்பினையும் மாண்புமிகு அம்மா அவர்கள்தான் பெற்றுத் தந்தார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அது அவர் சொல்வதற்கு எந்த வித முகாந்திரமும் இல்லை. நான் இத்தனை சட்ட சட்ட போராட்டங்களையும் சட்ட வடிவிலான மாண்புமிகு அம்மாள் பெற்று தந்த தீர்ப்பினையும் சொல்லியிருக்கிறேன். அதில் எந்த எந்த பிழையும் இல்லை. இதுதான் வரலாறு என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்கள் சொன்னது உங்களுக்கு உங்களுக்கு நீங்களாம் பத்திரிகையாளர் நன்றாக தெரியும், சுத்த பொய் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.